நந்தியருளாலே நாதனின் பேரு பெற்றோம், நந்தியருளாலே மூலனை நாடினோம், நந்தியருளாலே செய்யும் நாட்டினை நந்தி வழிகாட்ட நாடிருந்தேனே. எல்லாம் வல்ல அம்மையப்பரின் சிந்தாமணி திருவடிகளும் தந்தையரின் திருவடிகளையும் நினைந்து வணங்கி இந்த தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பின் மாவட்ட மாநில செயற்குழு கூட்டமானது குறிப்பாக இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தேசிய தலைவர், தேசிய பொதுச் செயலாளர், மாநில தலைவர், மாநில பொதுச் செயலாளர், செயலர், பொருளாளர், மேலும் அனைத்து மாவட்டங்களையும் சார்ந்த தலைவர், செயலர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனை திருவருள் வெற்றிய வேண்டும் என்று வாழ்த்தி இறைவன் திருவடியை இணைந்து தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு இங்க இருக்கிற நடுவில் இருக்கிற வார்த்தையே வந்து திருக்கோயில். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது சான்றோர் வாக்கு. நாம் இங்கே எதுக்காக கூடியிருக்கிறோம் அப்படின்னா கோயில்களை காப்பாற்றணும், கோயில்களை வழிபாடுகள் நடத்தணும். குறிப்பா இடிச்சிட்டு இருக்கிற கோயிலை தான் வந்து இடிக்காம நம்ம வருங்கால சந்ததியினருக்கு நம்முடைய வழிபாட்டு முறைகள் என்ன, கலாச்சாரம் என்ன, பக்தினா என்ன அப்படிங்கிறத சொல்ல கொடுக்கக்கூடிய சமய நிறுவனங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிர்வாக குழு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இது என்ன சிறப்பு அப்படின்னா, நான் நேற்று சாயந்தரம் எட்டு மணிக்கு என் ஊருக்கு வந்தாச்சு. நீங்க தான் பின்னாடி தான் வந்திருக்கிறீங்க. நமக்கு முன்னாடி விஜய் போனாரு, அதுக்கப்புறம் துரை வரைக்கும் இன்னும் இருக்கிறாரு நமக்கு பக்கத்துலயே. அவங்க தான் முடிச்சுட்டாங்க. முடித்த பிறகு நாமும் நம்மளுடைய சமய தன்மையை காட்ட வேண்டும் என்பதற்காக டெல்லியில இருந்து ஒருத்தரை புடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு நீங்க எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக குறிப்பா ஒரு சாமியாருக்கு அப்பாயும் பண்ணி இப்படி எல்லாம் பேச வைக்கிறாரு நம்ம வழக்கறிஞர் தஞ்சாவூர் செட்டியார். போன வாரம் வந்திருந்தாங்க கோயம்புத்தூருக்கு, என்னால வர முடியாதுங்க, சாமியார் கேட்குங்க வேலை இருக்கிற வேலையை பண்றோம் செய்யறதுக்கு முடியறதில்ல, நீங்க இருந்து திருச்சிக்கு வாங்க, தஞ்சாவூர் வாங்க, நான் என்னால பையன் தூக்கிட்டெல்லாம் வர முடிய மாட்டேங்குது, முடிஞ்ச உங்க அளவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ என்னால ஆலோசனைகள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிடணும். இதுல இன்னொரு இந்த மகாபாரதத்துல குறிப்பா துரியோதனனுக்கு கம்சன் கம்சன் தெரியும்னு நினைக்கிறேன், அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா. அதுபோல இப்ப தமிழ் மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று இருக்கக்கூடியவர் ராஜா சுப்பிரமணியன். அது சாதாரண ஆள் கிடையாதுங்க.
சும்மா போன பண்ணி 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 இந்த மண்டலத்தை பிரிச்சிடலாம், அந்த மண்டலத்தை அவரை தூக்கி இதெல்லாம் போடலாம், இவரை தூக்கி அதெல்லாம் போடலாம், பேசிக்கிட்டே இருக்காங்க. இதே வேலைதான். இது எதற்காக அப்படின்னா திருக்கோயில்களை காப்பாற்ற வேண்டும். அது தஞ்சை பெருவுடையார் கோயிலாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயிலாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அடிப்படை பாலிசி, மிஷன் மிஷன் கொள்கை என்னன்னா பக்தியை வளர்க்கணும். இந்த கூட்டத்திலேயே வைத்து எல்லாரும் கொஞ்சம் வயது முடிந்தவர்கள், நானும் எஸ் எம் டி முகேஷ் மட்டும்தான் கொஞ்சம் இளையவர்களாக இருக்கின்றோம். இளைஞர்கள் யாரும் வரல நிர்வாக குழு கூட்டத்துக்கு, ஏன்னு தெரியல. தஞ்சாவூர்காரங்க ஏன் அதுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்கன்னு தெரியல. நான் கோயம்புத்தூர்ல இருந்து மூணு மணிக்கு கிளம்பி நாலஞ்சு கோயிலெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆக தேசிய தலைவருக்கு நாங்கள் இங்கே முன் வைக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னா, தேசிய தலைவர்கள் அவர்கள் திருநீர் கொடுத்தோம் வச்சுக்கிட்டார், அவருக்கு பக்தி இருக்கு, ஒத்துக்கிறோம். அதே போன்று இந்த மேடையில இருக்கக்கூடிய அன்பர்களாகட்டும், இந்த திருக்கோயில் கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அன்பர்களாகட்டும், தாய்மார்களாகட்டும், நீங்க சைவத்துல இருங்க, வைணவத்துல இருங்க, சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், இயேசு பெருமான கூட கும்பிடுங்க. ஆனா நெத்தியில திருநீர், சந்தனம், குங்குமம் அப்படிங்கிற சமய சின்னத்தை வைங்க. அதுதான் நாம திருக்கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதுக்கு உண்டான அடையாளம். இன்னும் பாருங்க, கோயம்புத்தூருக்குள்ள தமிழ்நாடுக்குள்ள இருக்கிற மசூதியில திருநீர் கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு வீட்டுல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த மசூதி இருக்கிற திருநீர் எடுத்து கொண்டு போய் வச்சு விடுவாங்க. அப்பேற்பட்ட சின்னம் நமக்கு சமய சின்னமாக விளங்கக்கூடிய திருநீரும் சந்தனமாக, சந்தனமா ஏதோ ஒரு நறுமணத்துக்காக வைக்கிறோம்பாங்க. அம்பாளை வழிபாட்டு முறையில் இருக்கக்கூடிய குங்குமம் என்று சொல்வார்கள். வைணவத்துல பெருமாள் வணங்கணும்னு சொன்னா நாம அதை போட்டுக்கிறது. நாளைக்கும் ரெண்டு பிரிவு இருக்கு, அதெல்லாம் வேண்டாம். அதனால அன்பர்கள் மக்களே, திருக்கோயில்கள் எப்படி நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு, அந்த நிர்வாகங்களை எப்படி சீர் செய்வது, இந்த ஒரு பைலா மாதிரி ஒரு பத்து இருபது பாயிண்ட் போட்டிருக்கிறாங்க. சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி நான் பேசின பாயிண்ட்ஸ்ல அதுல மேட்ச் பண்ணிக்கிறாங்க, அந்த குறிப்பிட வந்திருக்கிறது. இல்ல வந்து இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பர்கள் தங்களுக்கு மனதில் என்னென்ன தோணுதோ அதையெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரா சொன்னோம் அப்படின்னா அதை அனலைஸ் பண்ணி ஒரு டிபேட் மாதிரி வச்சு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கருத்துக்களை வந்து நம்ம சேர்த்து கொள்ளலாம். இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் முதல் நோக்கம் என்ன அப்படின்னா பக்தியை வளர்ப்பது. பக்தி ஒன்றே வந்து பணி செய்யும். இது மாநில தலைவரோ தேசிய தலைவரோ இல்ல பொதுச் செயலாளரோ அந்த போஸ்டிங் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அடிப்படை என்ன அப்படின்னா அந்த விளக்கு வைக்கணும்னா நாலு பெண்கள் தேவை. அங்க விளக்கு ஏத்தணும் அப்படின்னா அந்த விளக்கு ஏற்றி கொடுக்கறதுக்கு இரண்டு பெண்கள் தேவை, அதை ஏற்ற வைக்கிறதுக்கு இளைஞர்கள் தேவை. நம்ம வந்தோம் உட்கார்ந்து பத்து பேர் பேசணும், சேவை கூட்டம் முடிஞ்சது அப்படின்ட்டு போயிட்டோம் அப்படின்னா இந்த கூட்டமைப்புக்கு அடுத்து என்ன செயல்பாடு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா மாறி போயிடும். ஆகையினால தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவோ ஆஹ் ஆன்மீக அமைப்புகள், கூட்டமைப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. ஆனா குறிப்பா இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், நிர்வாகஸ்தர்கள், உறுப்பினர்கள் திருக்கோயில்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வெளியிலிருந்து வந்துகிட்டு தான் இருக்கும். நாம் ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா ஐந்து காமிச்சோம், இது ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி உள்ள விட்டுருவாங்க. ஆனா அந்த கோயிலுக்கு நாம என்ன பண்றோம், பண்ண போறோம் அப்படிங்கறதான் வந்து இங்க கேள்வி. குறிப்பாக நம்ம ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசும்பொழுது சொல்றது என்ன அப்படின்னா, நமது சமயத்திலே அது சைவமாக இருந்தாலும் சரி, வைணவமாக இருந்தாலும் சரி, எந்த சாமி கும்பிட்டாலும் சரி, மும்மளவும் வேறுபட்டு ஒழிய வேண்டும். அங்கே கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் மும்மளம் வேறுபட்டு ஒழிய அம்மல தாங்குதல் அடங்கும் உண்மையை கைமல காட்சியில் கருவணங்கிய செம்மலை இழந்தம் சிந்தியாதாரும். ஒரு கோயிலுக்கு போனால் திருப்பி எப்படி வெளியில விட்டுட்டு போறோமோ அது போல கோயிலுக்குள்ள போகும்போதாகட்டும், இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்புக்குள்ள வரும்போதாகட்டும், இந்த ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று மலங்களை விட்டு விட்டு வர வேண்டும். எதற்காக அப்படின்னா, எனக்கு மட்டும் மேலே கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் சேலை கொடுத்தாங்க, எனக்கு பொன்னாடை கொடுத்தாங்க, எனக்கு வந்து என்னுடைய பேரை குறிப்பிடவில்லை, எனக்கு முன்னுரிமை கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னோம்னா இந்த அமைப்பு நடத்தி பிரயோஜனமே கிடையாது. இந்த மாதிரி பல அமைப்புகள் வந்து நடந்து எந்த மூலை போச்சுனே தெரியாம இருக்கு இந்த காலகட்டத்துல. காலம் அப்படி நடந்துட்டு இருக்குதுங்க. காரணம் என்னன்னா, கர்நாடகால சாஸ்திரத்தை நல்ல பக்குவமாக பின்பற்றுவார்கள். குறிப்பாக வந்து தெலுங்கு, ஆந்திர பிரதேசத்துல தெலுங்கு தேசங்களை வந்து சம்பிரதாயத்தை பின்பற்றுவாங்க. இந்த கேரள தேசத்துல வந்து சம்பிரதாயமாகட்டும் சாஸ்திரமாகட்டும் இன்ன வரைக்கும் வந்து கோயிலுக்குள்ள போனீங்கன்னா அப்படின்னா மேலாடை இல்லாம தான் ஆண்கள் போறது உண்டு. சந்தனம் நெத்தி இல்லாம வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. இந்த தமிழ்நாடுக்குள்ள மட்டும் பாத்தீங்கன்னா ஐம்பது வருட காலமாக சாமியத்தையே பெரியாரானவங்க எத்தனையோ பேர் இன்னும் கீழே தான் கிடக்குறாங்க. அதை காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு கூட்டமைப்பும் இப்படி உருவாகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே நமக்கு வைர மாதிரி ஒரு ஆள் கிடைச்சிருக்கார், ஒரு நண்பர் கிடைத்திருக்கின்றார். தேசிய தலைவர் அவர்கள் அவர்கள் மத்திய சட்ட ஆலோசகர்களாக விளங்குகின்றார்கள். மிகுந்த ஆன்மீக நெறி நாட்டமுடையவர்களாக முகத்தை பார்த்தால் தெரிகின்றது. குறிப்பா கவர்மெண்ட் கோயில் பெரிய பெரிய இந்து சமய அறநிலைத்துறை கோயில்களாக இருக்கு. அதுதான் நம்ம பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பத்து ரூபாய் வந்தது அப்படின்னா கண்டிப்பா கவர்மெண்ட்ல அறநிலைத்துறையில எட்டு ரூபாய் எடுத்து ரெண்டு ரூபாய் எப்படியோ செலவு பண்ணிடுவாங்க. ஆனா இந்த கிராமப்புற கோயில்கள்ல நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறது, மூலையில் இருக்கிற கோயில்கள்லாம் பார்க்கறதுக்கு யாரும் கிடையாது. அப்ப அந்த திருக்கோயில்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு பக்தியை வளர்க்க வேண்டும். அவங்களுக்கு வந்து திருநீர் வைக்கணும், சந்தனம் வைக்கணும், குங்குமம் வைக்கணும், வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வைக்க வேண்டும். நாம வந்து வண்டி குடிச்சிட்டு வந்துட்டோம், உட்காந்துட்டோம், டேங்கர் போட்டுட்டோம், கையை தட்டிட்டோம், வீட்டுக்கு போயிடுவோம். எங்க தாத்தா போனீங்க, எங்க அப்பா போனீங்க, எங்க பெரியப்பா போனீங்க அப்படின்னா இப்ப ஏற்பட்ட ஒரு கூட்டமைப்பு இருந்தது, இதுக்கு போனோம், பேசணும், குடிச்சோம் அப்படிங்கறத வந்து குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு விதைக்க வேண்டும். அப்படியெல்லாம் உருவானதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள பெரிய பெரிய இந்த அமைப்புகள். ஒண்ணுங்க, இந்து முன்னணியில வெளிப்படையா சொல்ல போனுச்சுன்னா மாநில முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லி பழனியில் நடத்தினாங்க. ஒரு ஆன்மீகத்தின் மேலேயே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. மிகவும் வருத்தத்தக்க விஷயம். தமிழ்நாட்டிலே திருக்கோயில் எப்படி ரொம்ப முக்கியமா அது வந்து பதினெட்டு சைவ ஆதீனங்களாகட்டும், பன்னிரெண்டு வீரசைவ திருமணங்களாகட்டும், நம்ம சமய சான்றோர்கள் அவர்களை பேணி பாதுகாக்கிறதுக்கே இந்த கூட்டமைப்பை வந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்கு. இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்புலையும் வந்து நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த திருமணங்கள் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து இருபது பேர் அதை நீங்க நிர்வாகத்துல போடலாம். இன்ன வரைக்கும் தர்மபுராவிலிருந்து திருவையாறுல மேலவர இந்த ஐயா பணி புரிஞ்சுட்டு இருக்காரு. அங்க எவ்வளவோ குழப்பங்கள் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு சொத்து ஆக்கிரமிப்பையும் வந்து அது கையில் எடுக்கிறதுக்குள்ள பெங்களூர்ல இருந்து ஒரு ஆளை கூட்டிட்டு வர வேண்டியதற்கு, கர்நாடகா ஆந்திராவில இருந்து ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் இன்ன வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதெல்லாம் வந்து நமது தேசிய தலைவர் அவர்களுக்கு நாம் பரிந்துரை செய்கின்றோம். ஆகையினால் திருக்கோயில்களை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டுமோ, திருக்கோயில்கள் குறிப்பாக தஞ்சை பெரிய கோயிலுக்கு நாம் இன்னும் பெரும் போய் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கிராம கிராமப்புற கோயில்கள் எங்க வழிபாடு நடக்க இல்லாம இருக்கோ, எங்க எண்ணெய் கூட விளக்கு போடாம இருக்கோ, விளக்கு ஐ மீன் விளக்கு போட்டு தீபம் வச்சாம எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் நம்ம எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், வழிபாடு நிகழ்வுகளை எங்கே நடத்தலாம், பக்தியை வளர்க்கலாம். ஆகையினாலே நிறைய இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஏதோ போட்டிருக்கிறாங்க, பதினஞ்சு நிமிஷம் தான் பேசணும், முடிஞ்சு போச்சுங்க. பேசலாம். அதே எப்படி உங்களுக்கு எல்லாம் அரை மணி நேரம் ஆகையினால முடிந்து கொள்கிறோம். ஆகையினால அன்பர் பெருமக்களே, பக்தியை வளர்ப்பதற்கு மட்டும் இந்த திருக்கோயில் கூட்டமைப்பு, திருக்கோயிலை வளர்ப்பதற்காக நாம் எல்லாம் கூடியிருக்கின்றோம், பாதுகாப்பதற்காக கூடியிருக்கின்றோம். அன்பர் பெருமக்களே, நமது தேசிய தலைவராகட்டும் நிர்வாகிகளாகட்டும் நாம் எல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த கூட்டத்துல பேசினதை அப்படியே மனதுக்குள்ள வச்சுக்க வேண்டும். இவர் என்ன அப்படி பேசிட்டாரு, இல்லை அதை விட்டுறணும். வெளியில போயாச்சு அப்படின்னு நம்ம திருக்கோயிலை மட்டும் பாதுகாக்கக்கூடிய எண்ணங்களை நாம் விதைத்துக் கொள்ள வேண்டும். கோயம்புத்தூர் மட்டும் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சிடுறேன். கோயம்புத்தூர் பகுதியில வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல செம்மையாக ஸ்ரத்தையோடு நம்ம நண்பர் பெருமக்கள் மா மாதம் தவறாம திருவாசு முற்றோடு வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்ப ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாங்களோ அப்ப இப்ப வரைக்கும் நேற்றைக்கு திருவாசு முற்றோடு முடிச்சுட்டு தான் காலையில மூணு மணிக்கு கிளம்பி இங்க வந்திருக்கிறாங்க.
அப்படி தஞ்சையில வந்து திருவையாறுல ஆரம்பிச்சோம். ஆனா வந்து அது அப்படியே கொஞ்சம் நம்மளால கொண்டு வர முடியல. ஆக மற்ற மாவட்டங்கள், நாகை மாவட்ட தலைவர்கிட்ட பேசணும், அனுப்பி பேசியிருக்கலாம். ஆகையினால் ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் செயலாளர், பொருளாளர், நிர்வாகஸ்தர் எல்லாரும் வந்து தேவார திருவாசக திவ்ய பிரபந்தங்களை எல்லாம் எடுத்து மூலம் திருக்கோயில்களை வளர்க்க வேண்டும். அதே சமயத்துல நமது பக்தியை வளர்த்து இளைய தலைமுறை தலைமுறையினருக்கு நமது கலாச்சாரங்களை எல்லாம் எடுத்து இயம்பி நல்ல முறையிலே இந்த திருக்கோயில் கூட்டமைப்பாக வந்து செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.